கொங்கு மலைச்சாரலிலே குழு நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ் மொழியில் தொடங்குகிறேன் எனதுரையை. என் பெயர் கா. யாழினி. நான் ஐந்தாம் வகுப்பில் பயிலும் அரசு பள்ளி மாணவி. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியதை விடேல். கல்வி என்பது ஒருவருடைய அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை தரும் ஒரு செல்வமாகும். கல்வி என்பது ஒருவனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதோடு நேரத்தின் மதிப்பையும் கற்றுக் கொடுக்கின்றது. ஒருவன் தான் குழந்தையாக இருக்கும் போது கற்க ஆரம்பித்து மரணப்படுக்கைக்கு செல்லும் வரை கற்றுக்கொண்டேதான் இருக்கின்றான். வாழ்வில் கல்வி என்ற விளக்கு ஏற்றாமல் அவனது வாழ்வானது ஒளிர முடியாது. அதனாலேயே ஔவையார் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கின்றார். அதாவது பிச்சை எடுத்தேனும் கல்வி கற்க வேண்டும் என அவர் கூறுகின்றார். இப்பூமியில் பிறக்கும் ஒவ்வொருவரும் அறியாமை என்னும் இருள் நீங்கி வாழ வேண்டுமாயின் அவர்களுள் கல்வி என்னும் விளக்கு ஏற்றப்பட வேண்டும். அவ்வளவுக்கு கல்வி என்பது இன்றியமையாததாகும். கல்வியின் அவசியம் உலகில் எத்தனையோ செல்வங்கள் காணப்படுகிறது. அவை அழிந்தாலும் கல்வி செல்வம் என்பது எதனாலும் அழியாத செல்வமாகும். ஆதலால் கல்வி என்பது அவசியமாகும். கல்வி என்பதை நாம் ஒருவரிடமிருந்து பொருளாகவோ விலை கொடுத்தோ பெற முடியாது. நாம் கற்றால் மட்டுமே கல்வியை பெற முடியும். அனுபவம் மூலம் கற்பதும் கல்விதான். அவ்வகையில் ஒருவன் பிறப்பது முதல் இறப்பது வரை கற்றுக்கொண்டேதான் இருக்கின்றான். அவ்வழியில் ஒருவன் நற்குணம் பெற்றும் உயர்வான எண்ணங்கள் பெற்றும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெற கல்வி என்பது அவசியமாகும். விலங்குகளில் இருந்து மனிதனை பிரித்து காட்ட கல்வி அவசியம் என்கின்றார் வள்ளுவர். கற்றோரின் பெருமைகள் கல்வியை கற்றவர் என்றும் மேலும் வளர்வார்களே தவிர என்றும் வீழ்ந்துவிட மாட்டார்கள். ஒருவன் சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஏழையாகலாம், பணக்காரனாகலாம். ஆனால் கல்வி அறிவுடையோர் என்றும் உயர்ந்த நிலையையே அடைவார். அவளுக்கு வீழ்ச்சி என்பது அரிது. இதனை ஔவையார் மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன். மன்னனுக்கு தன் தேசமல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கின்றார். இதனை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை இதன் மூலம் புலனாகின்றோம். மேலும் கல்வியை அறம் சார்ந்து கற்பதன் மேலும் சிறப்புடையவன். எவன் புத்தகம் நோக்கி தலை குனிகின்றானோ அவன் உலகில் தலை நிமிர்ந்து வாழ்வான் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனதுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழும் தாய்நாடும். ஜெய் ஹிந்த்.